சங்கரி புத்திரனே கணபதியே, சங்கடம் தீர்க்கும் குணநிதியே, சங்கரன் அருள் பெற்ற தலைமகனே, சங்கீத பிரியனே கஜமுகனே, மங்களம் அருளும் நாயகனே, மாங்கனி பெற்ற விநாயகனே, மங்கா புகழ் கொண்ட சந்திரனே, திரு மாங்கல்ய வரமருள் சுந்தரனே, திங்களை அணிந்தோன் தவ புதல்வா, குளிர் திங்களாய் வரமருள் சிவ புதல்வா, திங்களும் போற்றும் தேவ முதல்வா, தீங்கில்லா வாழ்வருள் வேத முதல்வா, பங்கஜ பதமே பணிந்தேனே, பாங்குடன் வரமருள் ஐங்கரனே, பங்கமில்லா மனம் அருள்பவனே, தவ பாங்குடன் கைலாயம் சேர்ப்பவனே, தவ பாங்குடன் கைலாயம் சேர்ப்பவனே, தவ பாங்குடன் கைலாயம் சேர்ப்பவனே.